TNPSC பொதுத்தமிழ் ஆறாம் வகுப்பு முதல் பருவத்திலிருந்து இயல் மூன்று முக்கியமான வினாக்கள். அகர வரிசையில் அறிவுரைகளைச் சொல்லும் இலக்கியம் ஆத்திச்சூடி. அறிவியல் ஆத்திச்சூடி என்னும் நூலின் ஆசிரியர் நெல்லை சு முத்து. தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப் பெற்றவர் நெல்லை சு முத்து. நெல்லை சு முத்து பணியாற்றிய நிறுவனங்கள் விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம். சொல்லும் பொருளும் இயன்றவரை, முடிந்தவரை, ஒருமித்து, ஒன்றுபட்டு, ஔடதம் மருந்து. உடல் நோய்க்கு ஔடதம் தேவை. நண்பர்களுடன் ஒருமித்து விளையாடு. பிரித்தெழுதுக. கண்டறி, கண்டு கூட்டல் அறி. ஓய்வற, ஓய்வு கூட்டல் அற. சேர்த்து எழுதுக. ஏன் கூட்டல் என்று, ஏனென்று. ஔடதம் கூட்டல் ஆம், ஔடதமாம். எதிர்ச்சொல் தருக. அணுகு, விலகு, ஐயம், தெளிவு, ஊக்கம், சோர்வு, உண்மை, பொய்மை. வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் என்ற பாடல் வரிகளை எழுதியவர் பாரதியார். மனிதன் எப்போதும் உண்மையையே உரைக்கின்றான். பிரித்து எழுதுக. ஆழ்கடல், ஆழம் கூட்டல் கடல். விண்வெளி, விண் கூட்டல் வெளி. சேர்த்து எழுதுக. நீலம் கூட்டல் வான், நீலவான். இல்லாது கூட்டல் இயங்கும், இல்லாது இயங்கும். நுட்பமாக சிந்தித்து அறிவது நுண்ணறிவு. தானே இயங்கும் எந்திரம் தானியங்கி. நின்றிருந்த, நின்று கூட்டல் இருந்த. அவ்வுருவம், ஆ கூட்டல் உருவம். செயல் கூட்டல் இழக்க, செயலிழக்க. நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் சேர்த்தல். எளிது என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் அரிது. மனிதன் வேலைகளை எளிதாக்க கண்டுபிடித்தவை எந்திரங்கள். தானியங்கிகளுக்கும் எந்திர மனிதர்களுக்கும் இடையே உள்ள முக்கிய வேறுபாடு செயற்கை நுண்ணறிவு. உலக சதுரங்க வீரரை வெற்றி கொண்ட மீத்திறன் கணினியின் பெயர் டீப் புளூ. சோபியா ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு சவுதி அரேபியா.
ரோபோ என்ற சொல்லை முதன் முதலாக பயன்படுத்தியவர் காரல் கபக் என்ற செக் நாட்டு நாடக ஆசிரியர். ரோபோ என்ற சொல் பயன்படுத்தப்பட்ட நாடகம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபது. I P M என்னும் நிறுவனம் உருவாக்கிய மீத்திறன் கணினியின் பெயர் டீப் ப்ளூ. டீப் ப்ளூ மீத்திறன் கணினியுடன் போட்டியிட்ட உலக சதுரங்க வெற்றியாளர் கேரி கேஸ்பரோவ். சோபியா என்னும் ரோபோவிற்கு ஐக்கிய நாடுகள் சபை வழங்கிய பட்டம் புதுமைகளின் வெற்றியாளன். அப்துல் கலாமிற்கு மிகவும் பிடித்த நூல் திருவள்ளுவர் எழுதிய திருக்குறள். லிலியன் வாட்சன் எழுதிய விளக்குகள் பல தந்த ஒளி.
ராமன் விளைவு கண்டுபிடிக்கப்பட்ட நாள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தெட்டு.
இந்தியாவிற்கு அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசை பெற்றுத்தந்த கண்டுபிடிப்பு ராமன் விளைவு. தேசிய அறிவியல் தினம் கொண்டாடப்படும் நாள் பிப்ரவரி இருபத்தெட்டு. ராமன் விளைவை கண்டறிந்தவர் sir C V Raman. Raman அவர்களுக்கு நோபல் பரிசை பெற்றுத்தந்த கேள்வி எது? கடல் நீர் ஏன் நீலமாக காட்சியளிக்கிறது? அப்துல் கலாமின் சுயசரிதை அக்னி சிறகுகள். சிந்தித்து செயல்படும் தானியங்கி எந்திர மனிதன். எந்திர மனிதனுக்கு குடியுரிமை வழங்கிய முதல் நாடு சவுதி அரேபியா. ரோபோ என்னும் சொல்லின் பொருள் அடிமை. தானாக செயல்படும் எந்திரம் தானியங்கி.